என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்வதைப் போல நாம் வாழும் வீட்டிற்கும் பூஜை அறைதான் பிரதானம். நாம் வழிபடக்கூடிய தெய்வ சக்திகள் வசிக்கும் இடமாக பூஜை அறை இருக்கிறது. சிரசின் முக்கிய உறுப்பாக கண்களை நாம் சொல்வோம். அதை போல பூஜை அறையின் கண்களாய் நாம் ஏற்றக்கூடிய விளக்கு இருக்க வேண்டும். ஒளி பொருந்திய கண்கள் வசீகரமான தோற்றத்தை கொடுக்கும். அதுபோல நாம் ஏற்றக்கூடிய விளக்கும் வீட்டிற்கும் தெய்வ சக்திக்கும் வசீகரத்தை கொடுக்கும். ஊருக்கு முன் விளக்கேற்றினால் உயர்குடியாகும் என்பது பழமொழி. அதாவது அதிகாலையை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கை ஏற்றும் பொழுது நமது குடும்பம் சிறப்பாக விளங்கும் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். அத்தகைய சிறப்புமிக்க விளக்கை ஏற்றி மனதார பிரார்த்திக்கும் பொழுது நமது கவலைகளுக்கான தீர்வை இறை சக்தி தெளிவுபடுத்தும் என்பதே உண்மை. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றும் விளக்கினால் முன்வினை பாவம் தீரும், மிக பெரும் புண்ணியம் நமக்கு கிட்டும் என்பதே ஐதீகம். விளக்கு ஏற்றும் பொழுது நம் மனம் ஒருநிலைப்பட வேண்டும். இதற்காகவே நமது முன்னோர்கள் விளக்கு ஏற்றும் நேரத்தில் ஸ்லோகங்களை ஜபிக்க சொன்னார்கள். நமக்கு பிடித்த எந்த தெய்வத்தின் மந்திரங்களை சொல்லி விளக்கு ஏற்றும் பொழுதும் அந்த தெய்வத்தின் முழு அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். மனதார நம்பிக்கை வைத்து இப்படி தினமும் முயற்சித்து பாருங்கள், நல்லதே நடக்கும்.